أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفر الله ونؤمن به ونتوكل عليه. أما بعد، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. فقصص القصص لعلكم يتفكرون. أما بعد. கண்ணின் கருவிழியில் மறைந்திருப்பவற்றையும் இதயத்தின் ஆழத்தில் ஒளிந்திருப்பவற்றையும் நுண்ணியமாக அறியக்கூடிய பேரறிவாளன் அல்லாஹ் ஒருவனுக்கே அகிலத்தின் புகழ் யாவும் அட்சதையாகும். தாஜுல் மதீனா முகமதே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் சத்திய வழியை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இன்னும் குறிப்பாக இங்கே வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் வற்றாத சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டும் என்று கூறி பிரார்த்தித்தவனாக இதோ எந்தன் வார்த்தைகளுக்கு வழிவிடுகிறேன். நேற்றைய தினம் நம் இந்திய தேசம் தன்னுடைய எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை மிக விமர்சையாக நாடு முழுவதும் கொண்டாடி முடித்திருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, சில ஊர்களின் பெயர்கள் கூட வரலாறுகளிலிருந்து மறைக்கப்படுகிற இந்த சூழலில், உதாரணமாக அகமதாபாத் என்கிற ஊரின் பெயர் கர்ணவாட்டி என்று பெயர் மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையில் ஒரு வசனத்தை சொல்லுகிறான். ஃபகுசுலில் கசஸ் லா அல்லக்கும் யத்தஃபக்கரூன். நபியே, அவர்களுக்கு வரலாறுகளை சொல்லுங்கள். நபியே, அவர்களுக்கு வரலாறுகளை சொல்லுங்கள், அவர்கள் அதிலிருந்து படிப்பினை பெறுவதற்காக என்று அல்லாஹ் திருக்குரானில் ஒரு சமூகத்திற்கு ஒரு வரலாறை கற்றுத் தருவதில் இந்த சமூகம் கடந்து வந்த வரலாறை தன்னுடைய உம்மத்திற்கு எத்தி வைப்பதன் அவசியத்தை அல்லாஹ் திருக்குரானில் நபியை அழைத்து, நபியே அவர்களுக்கு வரலாறுகளை சொல்லுங்கள், அவர்கள் அதிலிருந்து படிப்பினை பெறுவதற்காக என்று சொல்லுகிற வசனத்தை நாம் பார்க்கிற போது, நாம் இருக்கிற இந்த சக காலத்தில் நம்முடைய வரலாறுகளை தெரிந்து கொள்வது எத்துணை பெரிய அவசியமாகிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது. நண்பர்களே, ஒரு சமூகம் வெற்றியடைய வேண்டும் என்று சொன்னால் மூன்று விஷயங்கள் அவசியமாகிறது. அதில் முதலாவதாக இந்த சமூகம் கடந்து வந்த வரலாறு அவசியமாகிறது. இரண்டாவது, நிகழ்கால நிதர்சனங்களை நாம் அறிந்து கொள்வது அவசியமாகிறது. மூன்றாவதாக எதிர்கால இலக்கை நாம் அறிந்து வைத்திருப்பது அவசியமாகிறது. முதலாவதாக கடந்த கால வரலாறு, இரண்டாவது நிகழ்கால நிதர்சனம், மூன்றாவது எதிர்கால இலக்கு. இது மூன்றையும் அறிந்து வைத்திருக்கிற சமூகம் மாத்திரமே வெற்றி அடைவதற்குரிய சமுதாயமாக இருக்கிறது. கடந்த கால வரலாறுகளை மறந்த எந்த சமூகமும் ஒரு சிறந்த எதிர்காலத்தை கட்டமைத்து விட முடியாது. அப்படியாக நேற்றைய தினம் இந்தியாவின் சுதந்திர தினத்தை விமர்சையாக கொண்டாடி அமர்ந்திருக்கிற நாம், இந்த சுதந்திரத்திற்காக, நாம் வாழுகிற இந்த தேசத்தின் சுதந்திரத்திற்காக இந்த இஸ்லாமிய சமுதாயம் என்ன பங்களிப்பை ஆற்றியது என்கிற வரலாறுகளை நாம் தெரிந்து வைத்திருப்பதும் அறிந்து வைத்திருப்பதும் குரானின் அடிப்படையிலும் மார்க்கத்தின் அடிப்படையிலும் அது நம் மீது கடமையாகிறது. நண்பர்களே, மார்க்க விடயம் ஏதோ உலக விடயத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு விடயமாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படியாக அல்ல. அல்லாஹ் தனது திருக்குரானில் சொல்லுகிறான், நபியே அவர்களுக்கு வரலாறுகளை சொல்லுங்கள், அவர்கள் அதிலிருந்து படிப்பனை பெறுபவர்களாக இருக்கிறார்கள். நாம் வாழுகிற தேசத்தின் வரலாறுகளை, நம் மார்க்கத்தின் வரலாறுகளை, நம் குடும்பத்தின் வரலாறுகளை, நம் பரம்பரையின் வரலாறுகளை, நம் பெற்றோர்களின் வரலாறுகளை, இப்படியாக நாம் பயணித்து வந்த கடந்த கால வரலாற்றை நாம் அறிய வேண்டும். அதிலிருந்து நாம் படிப்பினை பெற வேண்டும் என்பது அல்லாஹ் திருக்குரானில் நமக்கு கூறிய கடமையாக இருக்கிறது நண்பர்களே. அப்படியாக இந்த சுதந்திரம் என்பது ஒன்றும் சும்மாக கிடைத்து விடவில்லை. நாம் இன்றைக்கு சுவாசித்துக் கொண்டிருக்கிற இந்த சுதந்திர காற்று என்பது பல தியாகங்களின் மேல் கட்டமைக்கப்பட்ட கட்டிடம் நண்பர்களே.
சுதந்திர போராட்டம் என்பது ஏதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தின் கடைசிகளில் துவங்கி ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளில் முடிந்துவிட்ட ஒரு சிறிய கதை அல்ல. ஏறக்குறைய முன்னூறு ஆண்டுகளாக இந்த மக்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய இரத்தங்களை, தங்களுடைய வேர்வைகளை, தங்களுடைய சிந்தனைகளை, தங்களுடைய பொருளாதாரங்களை, நாம் இல்லை என்றாலும் நம்முடைய சந்ததிகள் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்று சுதந்திரத்தின் மீது கொண்ட வேட்கையால், சுதந்திரத்தின் மீது கொண்ட தாகத்தால் நம்முடைய முன்னோர்கள் செய்த தியாகத்தின் விளைவு இன்று நாம் இந்த சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். வரலாறுகளிலிருந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாய் அழுத்தமாய் பதிவு செய்யப்படாத மிக நீண்ட நெடிய வரலாறுகளுக்கு சொந்தக்காரர்கள் இந்த இஸ்லாமியர்கள். ஆங்கிலேயர்களுடைய காலத்தில் சுதந்திரத்திற்கு ஆதரவாய் பேசுகிற எல்லா பேச்சுகளும் முடக்கப்பட்டது. பத்து நபர்கள் ஒரு இடத்தில் கூடி சுதந்திர பிரச்சாரத்தை பேசிவிடுவார்கள் என்கிற அச்சம் இருந்தால் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சாலையில் ஒரு இருபது நபர்கள் அமர்ந்து சுதந்திரத்தை பற்றி பேசியோ ஒரு பிரசுரம் ஒரு நோட்டீஸ் கொடுத்தோ பிரச்சாரத்தை முனைக்க முயன்றால் அவர்கள் கொத்து கொத்தாக கைது செய்யப்பட்டார்கள். அந்த சூழலில் சுமார் முன்னூறு ஆண்டுகளாக ஏறத்தாழ இருநூற்றி எண்பது ஆண்டுகள் ஒவ்வொரு ஜும்மா பிரசங்கமும் ஒவ்வொரு ஜும்மா மெம்பரும் சுதந்திரத்தை பற்றி மட்டுமே உரையாற்றிய நண்பர்களே, நம்முடைய ஆலிம்கள், நம்முடைய உலமாக்கள் இந்த ஜும்மா மேடை என்கிற இந்த நிகழ்வை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். உங்களுடைய ஜும்மா பிரசங்கம் என்பது அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதாக இருக்க வேண்டும், நிகழ்கால நிதர்சனங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்வதாக இருக்க வேண்டும் என்று சொன்ன அந்த அடிப்படையில் இந்தியர்களாக நமக்கு இந்த கடமை என்பது அவசியம் என்பதை உணர்ந்து இருநூற்றி எண்பது ஆண்டுகள் ஒவ்வொரு ஜும்மா மேடையும் ஒவ்வொரு ஜும்மா குத்துபாவும் சுதந்திரத்தை பற்றிய தாகத்தை, சுதந்திரத்தை பற்றிய வேட்கையை உண்டு பண்ணக்கூடியதாக இருந்தது. வாரத்தின் ஆரம்ப நாட்கள் சரியாக கடக்கிறது. வாரத்தின் கடைசி நாட்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் போராட்டங்கள் வெடிக்கிறது. காரணம் என்னவென்றே தெரியாத ஆங்கிலேயர்களுக்கு பிறகுதான் தெரிந்தது, வெள்ளிக்கிழமைகளில் இவர்கள் ஆற்றுகிற வீர உரைகளின் விளைவால் வெள்ளி மாலை சனி காலை பிரச்சாரங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் பூகம்பமாய் வெடிக்கிறது என்பதை உணர்ந்தார்கள். மார்க்க வழிபாட்டு ஸ்தலம் என்பதால் அதை அவர்களால் கடைசி வரை தடுக்கவும் முடியவில்லை. அப்படியாக இந்த ஜும்மா மேடைகளில் துவங்கி, ஏன் அப்போது இருந்த ஆலிம்கள் ஃபத்வா கொடுத்தார்கள், ஆங்கிலத்தை படிப்பது ஹராம், நம்மை எவன் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறானோ அவனுடைய மொழியை படிப்பது ஹராம், அவனைப் போல ஆடை அணிவது ஹராம் என்று ஃபத்வா கொடுத்த சமூகம் இந்த சமூகம். காரணம் என்ன தெரியுமா? சுதந்திரம் என்பது இந்த மார்க்கத்தில் நமக்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு விடயம். நீங்கள் வரலாறுகளை படித்தால் தெரியும், அடிமைகளை உரிமையிடுதல் என்கிற வார்த்தையை நாம் நம்முடைய வரலாறுகளில் ஹதீசுகளில் அதிகமாக பார்க்க முடிகிறது. அடிமைகளை உரிமையிடுதல், அடிமைகளை உரிமையிடுதல். ஒரு தவறு செய்தால் அதற்கு பிராயச்சித்தமாக அடிமையை உரிமையிட வேண்டும். ஒருவனுக்கு சுதந்திரத்தை வழங்குவதை நன்மையாக, அல்லாஹுவினிடத்தில் அவனுக்கு பிடித்தமான காரியமாக அடிமைகளை உரிமையிடுதல் என்பதை போதித்த இந்த மார்க்கத்தில் நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோம் என்கிற சிந்தனையை கிளர்ச்சி எழுந்தது இந்த மார்க்கத்தின் அடிப்படையில். நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். பிரிட்டனுடைய தேசத்தை சொல்லுகிற போது சூரியன் அஸ்தமிக்காத தேசம் பிரிட்டன் என்று சொல்லுவார்கள். பிரிட்டிஷுடைய தேசம் சூரியன் அஸ்தமிக்காத தேசம் என்று சொல்லுவார்கள். சூரியன் போகிற போக்கில் பயணிக்கிற ஏதோ ஒரு நாட்டில் பிரிட்டனுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கும். மீண்டும் அது சுழன்று வருகிற பொழுது பிரிட்டனாக இருக்கும். அப்படி சூரியன் போகிற எல்லா நாடுகளும் பிரிட்டனுடைய ஆதிக்கத்தில் இருந்தது. வரலாற்று அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், சுமார் தொண்ணூறு நாடுகளை இந்த பிரிட்டன் கைப்பற்றி வைத்திருந்தது. தொண்ணூறு நாடுகளில் முதலில் சுதந்திரம் அடைந்த நாடு இந்தியா. தொண்ணூறு நாடுகளில் முதலில் சுதந்திரம் அடைந்த நாடு இந்தியா. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பதுகளில் முதல் முதலில் எங்களுக்கு சுதந்திரத்தை கொடு, என்னை ஆட்சி செய்வதற்கு நீ யார் என்று கேட்ட முதல் குரல் சிராஜுத் தௌலா என்கிற இஸ்லாமியரோட குரல். நண்பர்களே, சிராஜுத் தௌலா என்பவர்தான் முதல் முதலாக எங்கள் நாட்டை எங்களுக்கு ஆட்சி செய்து கொள்ள தெரியும், நீ யார் எங்களை வந்து ஆட்சி செய்வது, வணிகத்திற்காக வந்தால் வணிகத்தை பார்த்துவிட்டு கிளம்பு என்கிற வார்த்தையை சுதந்திரத்தின் முதல் விதையை விதைத்தவர் சிராஜுத் தௌலா என்கிற இஸ்லாமியர். முதல் உரையை விதைத்தவர் மட்டுமல்ல, ஒரு நீண்ட நெடிய வரலாறுகளில் இஸ்லாமியர்களின் பெயர்கள் நிறைய இடம்பெற்றிருக்கிறது. அதில் எனக்கு அறிந்த சில விடயங்களை மட்டும் பதிவு செய்கிறேன். பகதூர் ஷா ஜாஃபர் என்பவர் முகலாயர்களின் கடைசி மன்னர் அவர்தான் பகதூர் ஷா. அவர் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடுகிறார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் சுதந்திர போராட்டத்தை முன்னெடுக்கிற ரிவோல்ட் ஹெட் ஆஃப் இந்தியா, புரட்சியின் தலைவர் என்று அடையாளப்படுத்தப்பட்டவர், ஆங்கிலேயர்களால் அடையாளப்படுத்தப்பட்டவர் பகதூர் ஷா அவர்கள். அவரை இந்த மண்ணில் வைத்து அவருக்கு தண்டனை கொடுக்க முடியவில்லை, அவருடைய பேச்சை முடக்க முடியவில்லை, அவருடைய போராட்டங்களை கட்டுப்படுத்த முடியவில்லை, ஆங்கிலேயர்களால் அவரை எது செய்தும் அடக்க முடியவில்லை. கடைசியாக அவரை நாடு கடத்தினார்கள். பகதூர் ஷா அவர்களை நாடு கடத்துகிறார்கள். அப்போது பிரிட்டனுடைய ஆட்சியில் இருந்த இன்னொரு தேசமான பர்மா, பர்மாவிற்கு பகதூர் ஷா ஜாஃபர் அவர்களை நாடு கடத்துகிறார்கள். அங்கே அவர் எண்பத்தி ஏழு வயது வரை சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார்.
எண்பத்தி ஏழு வயது கிழவன் இந்த பிரிட்டனுக்கு எத்தனை பெரிய தலைவலியை கொடுத்திருக்க முடியும் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே. எண்பத்தி வயது எண்பத்தி ஏழு வயது கிழவராய் இருந்த பகதூர் ஷாவை சிறையில் அடைத்து வைத்திருந்தார்கள். ஒரு நாள் மேஜர் ஹட்சன் என்பவனுடைய தலைமையில் தான் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். மேஜர் ஹட்சன் அவருக்கு காலை உணவு கொடுப்பதற்காக வருகிறார். அவருடைய தட்டில் காலை உணவை வழங்குகிறார். ஒரு துணி போட்டு போர்த்தி இருக்கு. பகதூர் ஷா அந்த துணியை விலக்கி பார்க்கிறார். அவருடைய இரண்டு பிள்ளைகளின் தலையை வெட்டி வைத்திருந்தார்கள். அவர்கள் இரண்டு பிள்ளைகளின் தலையை வெட்டி வைத்திருந்தார்கள் காலை உணவுக்காக. பகதூர் ஷா கண்கலங்கவில்லை. ஒரு நமட்டு சிரிப்பு ஒன்று சிரித்தார். ஹட்சனுக்கு கோபம் தலைக்கேறிவிட்டது. உன்னோட ரெண்டு பிள்ளைங்களுடைய தலையை வெட்டி உன் முன்னாடி வச்சிருக்கேன், நீ அழுவ மாட்டியா அப்படின்னு கேட்கிறார். அதற்கு பகதூர் ஷா சொன்னார், வீரன்கள் எப்போதும் எதிரிகளுக்கு முன்னாக அழுவதில்லை. வீரன்கள் எப்போதும் எதிரிகளுக்கு முன்னால் அழுவதில்லை. இப்போது நான் அழுதால் நீ வெற்றி அடைந்து விட்டதாக நீ நினைப்பாய். கற்பனையில் கூட உனக்கு வெற்றி என்கிற விடயத்தை, வெற்றி என்கிற உணர்வை நான் கொடுக்க மாட்டேன். நான் தனிமையில் அழுது கொள்ளுவேன். என்னுடைய தேசத்திற்காக என்னுடைய இரண்டு பிள்ளைகளும் சகிதாகிறார்கள் என்பதில் எனக்கு மகிழ்ச்சியே என்று சொன்ன பகதூர் ஷாவின் கல்லறை இன்று வரையும் அந்த பர்மாவில் பாதுகாக்கப்படுகிறது. இந்திய தேசத்திலிருந்து பயணப்படுகிற எந்த பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, ஏன் சமீபத்தில் சென்ற நமது பிரதமர் மோடி அவர்கள் கூட பர்மா மண்ணை மிதித்தால் அந்த பகதூர் ஷாவின் கல்லறையை மரியாதை செலுத்தாமல் மீண்டு வரமாட்டார்கள். அந்நிய தேசத்தில் பகதூர் ஷா மதிக்கப்பட்டால்தான் அவர்கள் இந்த தேசத்தின் மீது பற்று கொண்டவர்களாக இருப்பார்கள் என்கிற அடிப்படையில் பகதூர் ஷாவின் கல்லறையை இந்தியாவிலிருந்து சென்ற பல பிரதமர்கள் தரிசித்து வந்திருக்கிறார்கள். அங்கே சென்றவர்களுக்கு மரியாதை செலுத்திவிட்டு வந்திருக்கிறார்கள். இதன் காரணம் என்ன தெரியுமா? இந்த வரலாறுகள் பர்மாவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நமக்கு தெரிந்திருக்கிறதா என்று சொன்னால் சந்தேகம்தான் நண்பர்கள். பகதூர் ஷா மாத்திரமல்ல, நம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும் இந்தியா கேட் என்கிற நம்முடைய டெல்லியில் இருக்கக்கூடிய இந்தியா கேட். அந்த இந்தியா கேட்ல இந்த தேசத்திற்காக பாடுபட்ட, இந்த தேசத்தின் விடுதலைக்காக குரல் கொடுத்து உயிர் நீத்த தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி முன்னூறு நபர்களின் பெயர் அதில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா கேட்ல நீங்க எல்லோரும் பார்த்திருப்பீங்க, இந்தியா கேட்ல இந்த தேசத்திற்காக போராடிய தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி முன்னூறு நபர்களின் பெயர்கள் அதில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதை ஆய்வு செய்த வரலாற்று அறிஞர்கள் எழுதுகிறார்கள், தொன்னூற்றி ஐயாயிரத்தி முன்னூறு பெயர்களில் அறுபத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து பெயர்கள் இஸ்லாமியர்களுடைய பெயர்கள். தொண்ணூறு நபர்களுடைய பெயர்கள் சஹீதாகிறார்கள் என்று பொறிக்கப்படுகிறது. தொண்ணூறாயிரம் நபர்களில் ஏறக்குறைய அறுபத்தி இரண்டாயிரம் பெயர்கள் இஸ்லாமியருடைய பெயர்கள். அதாவது எழுபத்தி ஐந்து சதவீதம் என்று சொல்லலாம்.
இந்த சுதந்திர போராட்டத்தில் உயிர் நீத்தவர்கள் எழுபத்தி ஐந்து சதவீதம் என்கிற விகிதாச்சாரத்தில் இருந்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் அறிய முடிகிறது நண்பர்களே. பகத்சிங்குடைய போராட்ட களம் எல்லோருக்கும் தெரியும், நாம் படித்திருப்போம். ஜாலியன் வாலாபாக் என்கிற படுகொலை, ஒரு சிறிய இடத்துக்குள்ள உங்களுக்கு போராடுறதுக்கு பர்மிஷன் தர்றோம் வாங்கன்னு சொல்லி ஒரு சின்ன கட்டடத்துக்குள்ள ஏறக்குறைய முப்பது நாற்பதாயிரம் நபர்களை உள்ளே அடைக்கிறார்கள். பகத்சிங்குடைய தலைமையில் நடந்த போராட்டம் அது. அந்த போராட்டத்தில் மக்களை உள்ளே அழைத்து வெள்ளையர்கள் ஆங்கிலேயர்கள் சுற்றுப்புறங்களில் சுற்றி வளைக்கிறார்கள். சுற்றி வளைத்து காக்கா குருவிகளை சுடுவதைப் போல் அந்த கூட்டத்தின் நடுவில் இருந்தவர்களை சுட்டு கொலை செய்தார்கள். கொலை செய்த உடலை ஒரு கிணற்றில் ஒரு ஒரு பாடியாக போடுகிறார்கள், ஒவ்வொரு பிணமாக போடுகிறார்கள். கீழே இருந்த தண்ணீர் பிணங்களின் மூழ்ச்சியால் மேலே நிரம்பியது என்று எழுதுகிறார்கள் வரலாற்று அறிஞர்கள். அதில் அநேகமான நபர்கள் முஸ்லீம்களாக இருந்தார்கள் என்பது இருட்டடிப்பு செய்யப்பட்ட வரலாறு. பகத்சிங்கை தெரியும், ஜாலியன் வாலாபாக் தெரியும், கிணறுகளை பிணங்களை கொட்டினார்கள் என்பது வரை இந்த வரலாற்றில் தெரியும். ஆனால் அதில் போடப்பட்ட பிணங்களில் பாதிக்கும் அதிகம் இஸ்லாமியர்களுடைய பிணங்கள் என்பது தெரியாது. அதற்காகத்தான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லுகிறான், அவர்களுக்கு நீங்கள் வரலாறுகளை சொல்லுங்கள், அவர்கள் அதிலிருந்து படிப்பினை பெறுபவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக. ஜாலியன் வாலாபாக் ஏன் ஒத்துழையாமை இயக்கம் என்கிற காந்தி ஒத்துழையாமை இயக்கம் என்கிற ஒரு இயக்கத்தை முன்னெடுக்கிறார். வெள்ளையர், நீ எங்கள் ஆட்சி செய்கிற, உன்னோட பொருளை நான் வாங்க மாட்டேன், நீ சொல்றதை நான் என்ன கேட்கறது, உனக்கு நான் ஒத்து போக மாட்டேன், நீ ஒன்று சொன்னால் அதுக்கு ஏட்டிக்கு போட்டியாக தான் நான் செய்வேன் அப்படின்னு அவனுக்கு சைக்காலஜிக்கலாக அவனுடைய பொருளாதாரத்தை புறக்கணித்து, அவனுடைய கம்பெனிகளை புறக்கணித்து, அவனுடைய எல்லா திட்டங்களையும் புறக்கணித்து அவனுக்கு ஒத்துழையாமல் நாம் தனிச்சையாக இருக்க வேண்டும் என்கிற ஒத்துழையாமை இயக்கம். கப்பலோட்டிய தமிழன் என்று சொல்லுகிற வ உ சி அவர்கள் இயற்றிய கப்பலும் இந்த ஒத்துழையாமை இயக்கத்தின் ஒரு பகுதிதான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த ஒத்துழையாமை இயக்கத்தில் காந்தி முன்னெடுத்த போது நாற்பத்தி எட்டாயிரம் நபர்களை வெள்ளையர்கள் கைது செய்கிறார்கள், காந்தி உட்பட நாற்பத்தி எட்டாயிரம் நபர்களை கைது செய்கிறார்கள். இந்த நாற்பத்தி எட்டாயிரம் நபர்களில் சுமார் முப்பத்தி ஆறாயிரம் நபர்கள் இஸ்லாமியர்கள். வரலாற்றில் ஆரம்பத்தில் துவங்கி சிராஜுத்தௌலாவின் குரல் எழுப்பி பகதூர் ஷாவில் தொடர்ந்து ஜாலியன் வாலாபாத்தில் தொடர்ந்து வ உ சி கப்பல் ஓட்டினார் என்று சொன்னேன் அல்லவா, அந்த கப்பலை ஓட்டியவர் வ உ சி. அந்த கப்பலை ஃபண்ட் பண்ணது யார்? கப் ஒருத்தர் செஞ்சிருப்பார்ல, ஒரு திட்டத்தை முன்னெடுக்கிறாரு, அவருக்கு அந்த கப்பலை டொனேஷன் பண்ணியிருப்பாங்கல்ல, அதை டொனேட் பண்ணியவர் ஒரு முஸ்லீம். வ உ சி ஓட்டிய கப்பலை டொனேட் பண்ணது ஒரு முஸ்லீம். வ உ சி ஓட்டிய கப்பலில் துவங்கி ஏன் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அகிம்சையில் உடன்பாடு இல்லை என்று மறுத்து அடிக்கு அடிதான், அவனை அகிம்சையில் எல்லாம் ஒழிக்க முடியாது. காந்தி ஒருபுறம் அகிம்சையில் போராடி கொண்டிருக்கிறார், மறுபுறம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வீரனுக்கு வீரனாக எதிர் நின்ற களத்தில் போராட்ட களங்களை சந்திக்கிறார். அவருடைய போராட்டத்தில் அவர் வைத்திருந்த அந்த ஆர்மி படையில் சரி விகிதாச்சாரத்திற்கு மேலாக இஸ்லாமிய இளைஞர்கள் இருந்தார்கள் நண்பர்களே. காரணம், இந்த ஜும்மாவுடைய மெம்பரில் ஏற்பட்ட பிரசங்கம். இந்த மார்க்கம் உன்னை அடிமையாக இருப்பதை விரும்பவில்லை, இந்த மார்க்கம் நீ அடிமையாக மரணிப்பதை விரும்பவில்லை என்று இந்த மார்க்கத்தை சொல்லி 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 இந்த குழந்தை இளைஞர்களுக்கு மத்தியிலே சுதந்திரத்தின் தாகத்தை அவர்கள் ஏற்படுத்தினார்கள், சுதந்திரத்தின் வேட்கையை அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அப்படி ஏற்பட்ட இந்த சுதந்திரத்தின் தாகத்தால் வரலாறு முழுக்க வரலாறு முழுக்க இஸ்லாமியர்களின் வரலாறு இந்த தேசத்திற்காக இந்த இஸ்லாமியர்கள் செய்த தியாகங்கள் வரலாறில் நீண்ட நெடிய வரலாறுகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஊர்களின் பெயர்கள் கூட மாற்றப்படுகிற இந்த காலத்தில் நாமே அந்த வரலாறை தெரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் நமக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகள் இந்த தேசத்தில் இரண்டாம் தர குடிமக்களாகவோ மூன்றாம் தர குடிமக்களாகவோ நடத்தப்பட்டால் ஆச்சரியமில்லை நண்பர்களே. அதை தான் சொன்னார்கள், கடந்த கால வரலாறு தெரியாத சமூகம் எதிர்காலத்தை சிறப்பாக கட்டமைத்து விட முடியாது. ஏன் உடலால் மட்டும்தான் உழைப்பு செய்தார்களா? நமக்கு இங்கிருந்து ஒரு முப்பத்தைஞ்சு நாற்பது கிலோமீட்டர்ல இருக்க ஜமால் முகமது என்கிற கல்லூரி இருக்கிறது அல்லவா? அந்த கல்லூரியை உருவாக்கியவர் ஜமால் முகமது. எங்கோ நடந்த செய்தி அல்ல, டெல்லியின் ஓரத்தில் நேபாளின் மூலையில் என்று அல்ல, நமக்கு அருகாமையில் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டரில் இருக்கிற ஜமால் முகமது கல்லூரி இருக்கிறது அல்லவா, ஜமால் முகமது. அந்த ஜமால் முகமது காந்தி சத்தியாகிரக போராட்டத்தை முன்னெடுத்து நாடு முழுவதும் பயணம் செய்கிறார். சுதந்திரத்திற்கான ஒரு மிகப்பெரிய பொருளாதாரம் தேவைப்படுகிறது என்று நடைப்பயணம் மேற்கொள்கிறார். அப்படி காந்தி திருச்சி வந்திருந்த போது காந்தியின் கரங்களில் ஜமால் முகமது கல்லூரியின் தாளாளர் ஒரு எம்டி செக்கை கொடுக்கிறார். இந்த தேசத்திற்காக என்னுடைய பங்காக நீங்கள் இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு எம்டி செக்கை கொடுக்கிறார். அப்போது காந்தி கேட்கிறார், இல்லை நீங்களே ஃபில் பண்ணிருங்க அப்படின்னு சொல்றார். அதுக்கு ஜமால் முகமது சொல்லுகிறார், இந்த தேசத்தின் விடுதலை எவ்வளவு பெரியது என்பது எனக்கு தெரியும். நானா ஒரு அமௌண்ட் எழுதுனேன் அப்படின்னா என்னால் இவ்வளவுதான் முடியுமா அப்படின்னு எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்பட்டுரும். என்ன அமௌண்ட்டோ அதை நீங்கள் எழுதிக்கிங்க அப்படின்னு ஜமால் முகமது சொல்லுகிறார். அப்போது அதில் காந்தியின் உதவியாளர்களிடம் சொல்லி அந்த செக்கில், அந்த எம்டி செக்கில் ஐந்து லட்சம் ரூபாய் எழுதப்பட்டது. புரிந்து கொள்ள வேண்டும், நூறு ரூபாய்க்கு முப்பது பவுன் நகை வாங்கிவிட முடிகிற அந்த சூழலில் ஐந்து லட்சம் ரூபாய் ஜமால் முகமது கொடுத்த அந்த செக்கில் எழுதப்பட்டது. நமக்கு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டருக்கு அருகாமையில் இருக்கிற, நாம் கடந்து போகிற, நம் வீட்டு பிள்ளைகளில் யாரோ ஒருவர் படிக்கிற நமது ஜமால் முகமது கல்லூரியின் உருவாக்கியவர் தாளாளர் ஜமால் முகமது அவர்கள் காந்தியின் கைகளில் ஒரு எம்டி செக்கை கொடுத்திருக்கிறார். இந்த தேசத்திற்கான போராட்டத்தில் அவர் ஈடுபட்டிருக்கிறார் என்கிற வரலாறு முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் கூட தொலைந்து முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் கூட பயணித்து வரவில்லை என்கிறது எத்துணை பெரிய வருத்தமான செய்தி தெரிந்தார்களே. காந்தி மட்டுமா?
ஏன் சுதந்திரத்திற்கு முன்னால் மட்டுமல்ல, சுதந்திரத்திற்கு பின்னாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் ஏற்படுகிறது. ஏறக்குறைய இந்தியா தோற்றுவிடும் என்கிற அச்சம் நிலவுகிறது. அப்போது ஒரு இந்தியாவின் ஆர்மியில் இருக்கிற, இந்தியாவின் இராணுவத்தில் இருக்கிற ஒருவர் தன்னுடைய உடலில் வெடிகுண்டுகளை கட்டிக்கொண்டு எதிரில் இருக்கிற பாகிஸ்தானுடைய டேங்கர் லாரிகளில் போய் விழுகிறார். தன்னோட உடலில் வெடிகுண்டை கட்டிக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் பாகிஸ்தானுடைய டேங்கர் லாரிகள் இருக்கிறது அல்லவா, ஏறக்குறைய வரிசையாக நிப்பாட்டி வைத்திருக்கிற டேங்கர் லாரிகளின் மீது போய் விழுகிறார். அவர்கள் நிறுத்தி வைத்திருந்த பனிரெண்டு டேங்கர்களில் ஒன்பது டேங்கர்களை தன் உடலில் மீது கட்டிக்கொண்ட வெடிகுண்டின் வீரியத்தால் வீழ்த்தினார். அவருடைய பெயர் வரலாறில் இடம் பிடிக்கவில்லை. ஆனால் இன்று வரை வாகா, இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே வாகா எல்லை என்ற ஒரு எல்லை இருக்கிறது. அந்த எல்லையின் ஆர்ச்சுக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள் Abdul Hamid Khan arch. Abdul Hamid Khan arch என்று அந்த ஆர்ச்சுக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். இந்தியாவின் வரலாற்றுக்கு சுதந்திரத்திற்கு முன்னால் மட்டுமல்ல, இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பின்னாலும் இந்த தேசத்திற்காக உழைத்தவர்கள். ஏன் நமது அப்துல் கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை ஒரு பாடம் படிப்பதற்காக நாசாவிற்கு செல்கிறார். நாசாவிற்கு ஒரு வருட ட்ரைனிங்கிற்காக செல்கிற அப்துல் கலாம் அவர்கள் நாசாவில் இருக்கிற நாசாவில் இருக்கிற வோல்ட்ஸ் ஃப்ளைட் ரிசர்ச் சென்டர் என்கிற ஒரு இடத்தில் ஒரு வரைபடத்தை பார்க்கிறார், ஒரு ஓவியத்தை பார்க்கிறார். அந்த ஓவியத்தில் இந்தியர்கள் ஆங்கிலேயர்களை ராக்கெட்டால் அடித்து துளைப்பது போன்ற ஒரு ஓவியம் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்துல் கலாம் அவர்கள் அந்த ஓவியத்தை பற்றி விசாரிக்கிறார். இது என்ன இந்தியர்கள் ஆங்கிலேயர்கள் அடித்து விரட்டுற மாதிரி இருக்கு, இது என்ன ஓவியம் என்று கேட்கிறார்கள். அப்போது அந்த ஆங்கிலேயர்கள் சொல்லுகிறார்கள், உங்களுடைய பகுதியில் மைசூரை ஆண்ட திப்பு சுல்தான் அவர்களுடைய வரைபடம் என்று சொல்லுகிறார்கள். ஆங்கிலேயர்களை அருவாள் கம்பு வைத்து விரட்டவில்லை, ராக்கெட்டை வைத்து அடித்து விரட்டினான். ராக்கெட்டை வைத்து திப்பு சுல்தான் விரட்டிய இந்த போது கடைசி வரை திப்பு சுல்தானை துரோகத்தால் வீழ்த்த முடிந்ததே தவிர வீரத்தால் வீழ்த்த முடியவில்லை. துரோகத்தால் திப்பு சுல்தானை வீழ்த்திய பிறகு திப்பு சுல்தான் வைத்திருந்த ஒன்பதாயிரம் ராக்கெட் மாதிரிகளை, ஏவுகணை என்று சொல்கிறார்களோ பீரங்கி என்று சொல்கிறார்களோ, அந்த மாதிரிகளை வில்சன் என்கிற பிரபு, வில்சன் என்கிற மன்னன் அதை பிரிட்டனுக்கு அனுப்பி வைக்கிறார். பிரிட்டனில் அதை ஆய்வு செய்துவிட்டு சொல்லுகிறார்கள், இதை அவர்கள் மிக நேர்த்தியாக வடிவமைத்திருக்கிறார்கள். அது போய் விழுகும் பொழுது அது சுத்திக்கிட்டே போய் விழுகிற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க, அதனால தான் ஆங்கிலேயர்களால் அதை எதிர்க்க முடியலை என்று சொல்லுகிறார். பிரிட்டனில் வைக்கப்பட்ட அந்த மாதிரிகளை ஆய்வு செய்து பின் நாட்களில் நாசா அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் இன்று வரை ஏவுகணையை எழுப்பிக் கொண்டிருக்கிறது நண்பர்களே. அதனால்தான் நாசா சொல்லுகிறது, Tipu Sultan is the father of missile.
Tipu Sultan is the father of missile என்று நாசா சொல்லுகிறது, நமக்கு தெரியாது. இதை கற்றறிந்துவிட்டு அப்துல் கலாம் அவர்கள் தன்னுடைய அக்னி சிறகு என்கிற புத்தகத்தில் எழுதுகிறார். தன்னுடைய அக்னி சிறகு என்கிற புத்தகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அறுபத்தி நாலில் பயணித்த நாசாவுடைய பயணத்தை குறிப்பிட்டு அப்துல் கலாம் எழுதுகிறார், தன்னுடைய சொந்த தேசத்தில் மறைக்கப்பட்டவனுடைய வரலாறு, தன்னுடைய சொந்த தேசத்தில் மறைக்கப்பட்டவனுடைய வரலாறு கிரகத்தின் இன்னொரு பகுதியில் போராளியாக போற்றப்படுகிறான் என்ற வாசகத்தை அப்துல் கலாம் அவர்கள் அக்னி சிறகு என்கிற புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார். நீண்ட நெடிய வரலாறுகளில் இதெல்லாம் எப்பயோ நடந்ததில்லை, முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த வரலாறு. சுதந்திரத்தின் முதல் குரலில் துவங்கி சுதந்திரம் அடைந்து சுதந்திரத்திற்கு பின்னாலும் ஏன் நாளை ஒரு இஸ்லாமிய தேசமே இந்த தேசத்திற்கு எதிராக போர் தொடுக்கும் என்று இருந்தால், வெறும் நாடு பிடிப்பதற்காக இந்த தேசத்தை போர் கொடுக்கும் என்று இருந்தால், குரானும் ஹதீஸும் நமக்கு வழிகாட்டுகிறது. இந்த தேசத்திற்காக சகிதாகிற முதல் உயிர் ஒரு முஸ்லீமுடையதாக இருக்கும் நண்பர்களே. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நாம் மூன்றாம் தர குடிமக்களாக நான்காம் தர குடிமக்களாக வழிநடத்தப்படுகிறோம் என்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கிறது என்று சொன்னால் அது வரலாறை மறந்ததன் விளைவு நண்பர்களே. இந்த வரலாறு, இந்த நீண்ட நெடிய சுதந்திரம், இந்த தேசம் நம்முடைய முன்னோர்களால் கட்டமைக்கப்பட்டது. இந்த முன்னோர்களால் பெற்றுத்தரப்பட்ட சுதந்திரம் இது. இங்கு நம்முடைய தேசப்பற்றையும் நம்முடைய குடியுரிமையையும் வேறு ஒருவருக்கு நிரூபிக்க வேண்டும் என்கிற அவசியம் நமக்கு இல்லை நண்பர்களே. இந்த தேசத்தின் இந்த மண்ணின் மைந்தர்கள் நாம், அதை நாம் நன்கு உணர வேண்டும். இந்த தேசத்தை நேசிப்பது மார்க்கத்தின் கடமை என்பதை நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அதனால்தான் ஆரம்பத்தில் சொன்னேன், முன்னூறு வருடங்களாக ஜும்மாவின் மெம்பர்கள் ஜும்மாவின் மெம்பர்கள் சுதந்திரத்தை பற்றி பேசியது நண்பர்களே. தன்னுடைய பேச்சால், தன்னுடைய செயலால், தன்னுடைய பிரச்சாரத்தால், தன்னுடைய பொருளாதாரத்தால், தன்னுடைய தியாகத்தால் குடும்பத்தை இழந்து, உறவுகளை இழந்து நாடு கடத்தப்பட்ட எத்தனையோ நபர்களில், அந்தமான் சிறையில் அடைக்கப்பட்ட பல நபர்களில் இஸ்லாமியர்கள் அதிகம். நான் பேசுகிற தகவல்கள் எல்லாம் ஏதோ வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் மெசேஜ் என்று நினைத்து விட வேண்டாம். எல்லாம் அரசு ஆவணங்களில் பாதுகாக்கப்பட்டது. ஏன் கடைசியாக சொன்னேனே, திப்பு சுல்தானின் ராக்கெட்டை எடுத்துச் சென்றார்கள் என்று, அது இன்று வரை லண்டன் ஆர்ட் மியூசியத்தில் பாதுகாக்கப்படுகிறது. சந்தேகம் இருந்தால் அடித்து பாருங்கள். லண்டன் ஆர்ட் மியூசியத்தில் திப்பு சுல்தானுடைய ராக்கெட்டை வைத்திருக்கிறார்கள். நீங்கள் தேடி பாருங்கள். நாசா யாரை ஃபாதர் ஆஃப் மிசைல் என்று சொன்னது என்று தேடி பாருங்கள். நான் சொல்ல எல்லா வரலாறுகளும் அரசு அரசு ஆவணங்களிலிருந்து. ஹட்சன் என்பவன் விக்டோரியாவிற்கு எழுதிய கடிதம் இன்று வரை பிரிட்டிஷ் மியூசியத்தில் பாதுகாக்கப்படுகிறது. இப்படி வரலாறுகளின் நீண்ட நெடிய பக்கத்தில் இஸ்லாமியருடைய தியாகங்களும், இந்த வரலாற்று சுதந்திரம் என்கிற கதை இஸ்லாமியர்களின் ரத்தத்தை அன்றி வேறு எதுவாலும் எழுத்த முடியவில்லை. நீங்கள் இந்தியாவின் சுதந்திரம் என்ற தலைப்பிட்டு ஒரு வரியை எழுத துவங்கினால் அதில் இஸ்லாமியர்களை நீர்த்து உங்களால் அடுத்த வரியை கடக்க முடியாத நண்பர்களே.
அத்தனை பெரிய வீர வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள். காரணம் என்ன தெரியுமா? எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு போதித்திருக்கிறார்கள், போர்க்களத்தில் புறமுதுகிட்டு ஓடுவது பெரும் பாவம் என்று சொன்னார்கள். என்னுடைய மார்க்கம் ஒரு அடிமையை உரிமை எடுத்தலுடைய சிறப்பை எனக்கு சொல்லித் தந்திருக்கிறது. நீ அல்லாஹுவை தவிர வேறு எவனுக்கும் அடிமை இல்லை என்பதை எனக்கு கற்றிருக்கிறது. இயல்பாகவே ஒரு முஸ்லீமின் ரத்தத்தில் தான் அடிமைப்பட்டிருப்பதை அவன் விரும்ப மாட்டான், அவன் நேசிக்க மாட்டான். அதன் விளைவால் இந்த சமூகம் இத்தனை பெரிய தியாகத்தை, இத்தனை பெரிய வேட்கையை முன்னெடுக்க முடிந்தது. நண்பர்களே, நம் முன்னோர்கள் வரலாறுகளை படைத்தார்கள். நாம் வரலாறுகளை பாதுகாக்கிற இடத்தில் கூட இல்லை. இளைஞர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். வரலாறுகள் இருட்டடிப்பு செய்யப்படுகிறது என்று சொன்னால் வரலாறுகளை பாதுகாக்கிற இடத்திற்கு நாம் செல்ல வேண்டும். அதிகார வர்க்கத்தில் இந்த சமூகம் எட்ட வேண்டும். அதற்கான ஒரே வழி கல்வி மட்டுமே நண்பர்களே. சிறந்த கல்வியை இந்த சமூகத்திற்கு வழங்குவது நம் அனைவரின் மீதும் கடமை. இந்த சமூகத்திற்கு சிறந்த கல்வியை வழங்கி அவர்கள் அதிகார வர்க்கத்தில் அமருகிற போது இது போன்ற வரலாறுகள் இருட்டடிப்பு செய்யப்படாமல் இது போன்ற வரலாறுகள் இன்னும் மேன்மையாக அதிகமாக வெளியே வரும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீன தேசம் சென்றேனும் சிறிதளவு கல்வி பெறுவீர் என்று சொன்னார்கள். இந்த கல்வி கற்பதற்கான இத்தனை வாய்ப்புகள் இருந்தும் இந்த சமூகம் ஏதோ தன்னுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கான கல்விகளாக அல்லாமல் இந்த சமூகத்திற்கு பயன்படக்கூடிய கல்விகளை தேர்வு செய்து அதிகமாக படிக்க வேண்டும். கல்வியே அற்றம் காக்கும் கருவி, கல்வியே அற்றம் காக்கும் கருவி, கல்வியே அற்றம் காக்கும் கருவி என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நிறைவு செய்கிறேன். வாஹிருதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு.